அடுத்தபடியாக விடுதலை தமிழ் நீலப்புலிகள் கட்சியினுடைய தலைவர், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் குடந்தை அரசன் அவர்கள்.
இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த சமூக சமத்துவ சமய நல்லிணக்க மாநாட்டை மிக சீரோடும் சிறப்போடும் எழுச்சிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே மற்றும் தமிழ் சமூகத்தின் சமூக நீதி கோட்பாட்டு கொள்கையை தொடர்ந்து தம் நெஞ்சில் ஏற்றி வைத்துக் கொண்டு தோளில் சுமந்து வருகிற பார்த்து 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 மருத்துவர் ஐயா உள்ளிட்ட மாநாட்டு மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எது இந்த சமூகத்திற்கு தேவையோ அதை முன்கூட்டியே உணர்ந்து வெளிப்படுத்துகிற தன்மை என்பது அரிய சில தலைவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இன்றைக்கு சமூக சமத்துவமும் சமய நல்லிணக்கமும் தேவை என்கிற இடத்தில் நேற்றைய காலத்தையும் இன்றைய காலத்தையும் வருங்காலத்தையும் ஒப்பிட்டு இப்பொழுது ஒரு தேவையான மாநாட்டை கூட்டி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே வன்னியர் சங்கர் மாநாட்டில் விடுதலை தமிழ் புலி கட்சியினுடைய குடந்தை அரசன் நிற்பதா என்கிற கேள்வி எழும். இந்த சமூக சமத்துவத்தை உருவாக்குவதிலே தொடக்க புள்ளியாக இருந்து கடந்த அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக உழைத்து வருகிற ஒரு மகத்தான தலைவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னும் சொல்ல போனால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பகோணம் கல்லூரி பேரவைத் தலைவராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ஏற்பட்ட சில முரண்பாடுகளில் ஒரு சின்ன கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்தை ஒட்டி நான் மருத்துவர் ஐயா அவர்களை நேரில் சந்திக்க அன்றை இருந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பாளரோட போயிருந்தேன். அப்பொழுது நான் நின்றுக்கிட்டு ஐயா இன்னைக்கு இருக்காங்க நின்றுக்கிட்டு நான் பேசினேன். நீ உட்காருங்கன்னாரு. இல்லைன்னு மறுத்த பிறகு நீங்க உக்காந்தா நான் பேசுறேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன்னு அன்னைக்கே சொன்னார். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து வெளியேற போது ரெண்டு இயக்கத்தை தேர்ந்தெடுத்தேன். ஒன்னு பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்னு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அன்னைக்கு நான் வெளிப்படையா சொல்றேன், எந்த புள்ளியில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதோ அந்த கருத்தியலில் சில ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். எல்லா கட்சி மேல விமர்சனம் இருக்கு. திமுக, அதிமுக, காங்கிரஸ், இங்க இருக்கக்கூடிய ஆண்ட கட்சி, ஆளுகிற கட்சி, எல்லா அமைப்புகள் மேலையும் விமர்சனம் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி மேலையும் கூட எனக்கு விமர்சனம் இருக்கலாம், தமிழ்நாட்டு மக்களுக்கு விமர்சனம் இருக்கலாம். ஆனால் தேவை எது?
வரலாற்று தேவை எது என்பதை உணர்ந்து இன்றைக்கு நாங்கள் இந்த மேடையில் நிற்கிறோம் என்று சொன்னால், இந்த நேரத்தில் தான் இருவரும் சமூக மக்களாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்களும் வன்னியர்கள் பெருங்குடி மக்களும் இணைந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். சொற்ப வாக்குகளில் நாம் வெற்றி வாய்ப்பை இழக்கிறோம். சமீபத்த தேர்தல் கூட அந்த வாக்கு வங்கி டிசைடிங் ஃபேக்ட் ஓட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய வாக்கு சதவிகித வாக்கு வாக்கு வங்கிகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை நாம் இழக்க நேர்கிறது. அது இனி இழக்க மாட்டோம் என்கிற இடத்திலே உறுதியாக இனி யார் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், யார் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது என்பதில் தீர்மானகரமாக உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு சமூக நீதி சமத்துவ கோட்பாட்டை தந்தை பெரியார், புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அந்த அமைச்சர் பதவியை உதறி எறிந்துவிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக எந்த அமைச்சர் பதவியை உதறி எறிந்துட்டு வந்தாரோ அதே அம்பேத்கர் வழியாக, தந்தை பெரியாரின் வழியாக சேறு எங்கும் இரட்டை குவளை முறை இருக்கிற போது ரிக்ஷாவில் ஏறி இரட்டை குவளை முறையை என்று உடைத்தெறிந்த ஒரு சமூக நீதி காவலராக அன்றைக்கு தெரிந்த அதே தலைவரை இன்றைக்கும் நாங்கள் நம்பிக்கையோடு பார்க்கிறோம். இது வரலாற்று தேவை. இரட்டை கோல முறையாக இருந்தாலும் சரி, சாதிய ஒடுக்குமுறையாக இருந்தாலும் சரி, அதை தகர்த்தெறிந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கொடியிலே, உருவாக்கப்பட்ட கொடியிலே நீல நிறத்தை முதலாவதாக வைத்த பெருமைக்குரிய கட்சியாக இருக்கிறது. இருநூத்தி அறுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அம்பேத்கர் சிலையை நிறுவிய ஒரு இயக்கமாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் மறக்க மாட்டோம். ஆனால் வரலாற்று தேவையை ஒரு இணக்கமான சமூக நல்லிணக்க சமத்துவத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சமய நல்லிணக்கத்தோடு சமூக நல்லிணக்கத்தையும் உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அதிகாரமும் வாய்ப்பும் வழிகாட்டுதலும் உங்களிடத்தில் இருக்கிறது. உங்கள் பின்னால் தமிழ் சமூகம் நம்பிக்கையோடு இன்றைக்கும் பார்க்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் நானும் இந்த மேடையில் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.